திருப்பத்தூரில் வாழைப்பழத்தார்களை பழுக்க வைக்க பொதுவெளியில் வைத்து ரசாயனம் தெளிக்கப்படும் காணொலி காட்சி சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. திருப்பத்தூர் நகரில் உள்ள பெரியகுளம் மேடு பகுதியில் சுமார் 30க்கும் மேற்பட்ட வாழைப்பழ கடைகள் உள்ளன. இந்த பகுதியில் இருந்துதான் அனைத்து நிகழ்ச்சிகள் மற்றும் சொந்த பயன்பாட்டிற்கு பொதுமக்கள் வாழைப்பழம் வாங்கி செல்வது வழக்கம். இந்நிலையில் வாழைத்தார்களை பழுக்க வைக்க பட்டப்பகலில் பொதுவெளியில் வைத்து அதன் மீது முதியவர் ஒருவர் ரசாயனத்தை தெளித்துக் கொண்டிருந்தார். இது தொடர்பான காணொலி தற்பொழுது சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. பழ வகைகளில் முக்கிய இடத்தை வகிக்கும் வாழைத்தார் மீது ரசாயனத்தை தெளித்து பழுக்க வைக்கும் நபர்கள் மீது உணவு பாதுகாப்பு அலுவலர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.